Hello friends, JM Tamil Solar Tech உணர்ந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேனல் பைபேசியல் பேனல் பார்த்தீங்கன்னா 6 பேனல் 550 வாட்ஸ் போட்டுங்கிறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நத்தத்துலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம், ஓகேங்களா. நத்தத்துலேருந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குறேங்க, ஓகேங்களா. கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, காசு போட்டு விட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வந்து போட்டுருக்குறேங்க. நல்லா ஓடணும், தண்ணி நிறையா வரணும், அவருடைய விவசாயம் பண்ணு எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். ஏன்னா வந்து வந்து ஆத்மா தான் ஆசீர்வாதம் பண்ணுறது. எல்லோரும் சொல்லுவீங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்களா, அது மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக கஷ்டப்பட்டு காசு எடுத்துன்னு வந்து விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க எல்லோரும். விவசாயம் ஃபியூச்சரில் எல்லாமே விவசாயம் பண்ணி தான் ஆகணும், கொஞ்சம் சோலார் போட்டு தான் ஆகணும். அதில் வந்து அவர் முன்னாடி போடுற அப்படியே நீங்கள் அதை பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கரண்ட் இல்லாத இது இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். உங்கள் பேர்?
திருப்பதிண்ணா.
திருப்பதிங்களா?
ஆமாம், மூங்கில்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம், கொஞ்சம் தூரத்தில் இருக்குது.
இது என்ன ஊர்? மூங்கில்பட்டி, சரி, போட்டு பார்த்துடலாமா?
போட்டு பார்த்துலாங்க.
பாருங்கள்,
சரி சரி சரி. ஆ,
இது ஓகேங்களா? ஆ ஓகே, தண்ணி வெளியே எடுத்துட்டுங்க.
ரொம்ப சந்தோஷமா, ம், ரொம்பவே சந்தோஷம்.
பார்க்கலாம்.
ஆ ஆ கண்டிப்பா, ரொம்பவே சந்தோஷம்.
நல்லா இருக்குது. போட்டு முடிச்சுட்டுங்க. வெயில் அதிகமாக அதிகமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வருங்க. ஆர்பிஎம் வெயில் கம்மியாக இருக்குது இல்லை?
ம் ம் ம்.
போப்பாங்க, அங்கே நில்லுங்க பாங்க. இங்கே பாருங்கள் பேனலு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதான் பிள்ளைங்க மனசு உடஞ்சி போயிடுது.
டேய் ஓகேவாடா? ஓகேவா?
சரி மாமன் சொல்லு.
ஆ மாமா போட்டு கொடுத்துட்டேனா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் மாமன் சொல்லு.
ஓகேடாம்மா, இங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ், போட்டு கொடுத்துட்டுங்க. தண்ணி ஓடின்னு தான் இருக்குது. ஜி சொல்லுங்க ஜி, என்னன்ட்டு போடலாமா இந்த மாதிரி?
பரவாயில்ல, இது ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நேரம் வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன் வாட்ஸ்அப்பில், இதில் யூடியூப்பில் இல்லை கான்டாக்ட் பண்ணி இப்போ வந்துட்டு உடனே பண்ணலாம் அப்படின்னு, கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னீங்க.
சரி ஓகே ஜி.
இப்போ நீட்டாக பண்ணி கொடுத்துட்டீங்க. எனக்கு ரொம்ப பக்காவாக இருக்குது.
சரி சரி,
இந்த மூடத்துலேயும் இவ்வளோ சீக்கிரம் தண்ணி எடுக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கல. லோ வோல்டேஜ்லேயே ஓடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
இல்லை தண்ணி உங்கள் போர்லேயும் நல்லா இருக்குது. ஆமாம் தானே?
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை, அவ்வளோ பரவாயில்ல, நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுது, பரவாயில்ல.
ஆ மோடத்துலேயும் தண்ணி எடுக்குது. ஆ சரி சரி, அது சந்தோஷம் தானே. இது என்ன ஊர், என்ன இடம்னு சொல்லிடுங்க.
இது திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மூங்கில்பட்டி கிராமம்.
மொத்தமாக என்ன எவ்வளோ செலவாச்சு?
இதில் மொத்த செலவு வந்து 2 ரூபா இருக்குங்க.
2 ரூபா எனக்கு. எல்லாம் பைப் ஒயர் எல்லாமே செட்டோட சேர்த்து.
2 ரூபா இருக்குது, எல்லாமே சேர்த்து 2 ரூபா இருக்குது மொத்தத்தில்.
ஆ ஓகேங்களா? 3 HP ஒரு 350 அடி இறக்கினுக்குது.
3.
ஆ பாருங்க பாருங்க தண்ணி.
சரிங்க. இன்னைக்கு பெரிய வரப்பிரசாதம் மாதிரி தெரியுது சத்தியமாக.
இல்லைக்கா, நாங்களும் அந்த சந்தோஷம்தான். ஏன்னா நாங்களும் கிராமத்தில் தான் இருக்கேன்.
ஆனால் ஃபாஸ்ட்டு போதும்.
உங்கள் சந்தோஷம் தான் எங்கள் சந்தோஷம்.
இந்த ஹைட்டில் ஏற்றி தண்ணி எடுக்கிறது வந்து எவ்வளோ.
இப்படியே இருக்கட்டும்.
ஆமாம், சரிங்க,
அதில் ஒரு லாக் இது பண்ணி அப்படியே இதில் ஒரு கோலை கட்டி அப்படியே இப்போ இவ்வளோ ஹைட்டு போகுதுன்னு வச்சுக்க, தண்ணி சல்லுன்னு போவோம்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிக்க. உங்கள் நம்மளுடைய திறமை தான்.
ரொம்ப கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
நானும் ஒன்றும் கடவுள், நாம் எல்லாரும் மனுஷன்தான். நம்ம அப்போல்லாம் என்ன பண்ணுவோம்னா கீழே போடக்கூடாது, இப்படி மேலே ஹைட்டு பண்ணும்போது இந்த மட்டத்துக்கு தண்ணி எங்கே வேணாலும் போகும்.
சரிங்க. ஆ சரி, ஓகே, சரி, ஓகேங்க, ஓகேங்க.
அப்போல்லாம் அப்போ பண்ணது அப்படி எனக்கே தெரியாது முன்னெல்லாம், இப்போ தான் இருந்துச்சு. அம்மா ஓகேவாடா? டே இங்கே பாருடா, ஓகேவா மாமா?
இப்போ நைட்லையும் சேர்ந்து ஓடும் பறக்குங்க.
ஆ
ஆவா, இந்த மூடத்துல ஓடுது அப்படின்னா விடிய கொண்டாந்து போட்டில் உடனே ஓடும் பறக்கே.
சரி சரி, கண்டிப்பாக இன்னும் போர்ஸ் அதிகமாக அடிக்கும். தண்ணியை நல்லா வந்துனே இருந்துச்சா?
சரிங்க. ஆ பார்த்து நல்லது.
ஆ தண்ணி வந்துனே இருந்துச்சு. ஓகே.
தண்ணி அந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் மோட்டர் வைக்கும்போது அப்படி தான் இருந்துச்சு.
ம்
நாங்கள் ஃபஸ்ட்டு போர் ஓட்டமே எடுத்தோம், தண்ணி இருந்துச்சு.
Super super super.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
நல்லா ஓடுது. ஃபஸ்ட்டு வந்து motor set, overload, dry runner, short circuit, float சுவிட்சு, ஓப்பன் பேஸு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஓகே, ஆர்எம்எஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா சிம்மு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. Modern India VERSIL pump 3HP ஃபுல்லாக ப்ரோக்ராம் பண்ணி செட் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து அவர் வெளிநாடு போகிறதுனால அவங்களே இப்போ லேடிஸுங்க யூஸ் பண்ணிவாங்க. ரொம்ப சந்தோஷம் அவங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இன்னும் காங்கிரீட் போடணும். உள்ளே வந்து 350 அடி இறக்கினுக்குது. ஓகேங்களா? 70 மீட்ரு பம்பு 13 ஸ்டேஜ் போட்டுனுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ லோ வோல்டேஜ்லேயே ஓடிக்குது. சூப்பராக ஒர்க் ஆகுது. தண்ணி ஒரு 250 அடியிலே தண்ணி இருக்குதான். சூப்பராக ஒர்க் ஆகுது. ஒரு ஆச்சரியம்தான். இவங்களாம் விவசாயம் பண்ண ரொம்ப ஆசை. அதனால் வந்து என் மூலியமாக போடுறது சந்தோஷப்படுறேன். ஓகேங்களா? நல்லா ஓடுன்னு சந்தோஷப்படுங்க. நான் ஒன்றும் பெரிய ஆள்லாம் இல்லை. இது என்னால் முடிஞ்ச அளவு அங்கேருந்து வந்து வெளிநாட்டுலேருந்து வீடியோ பார்த்து நீ தான் போட்டு கொடுன்னு வந்ததே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்களா? எத்தனையோ பேர் இருக்காங்க. அதை மீறி எனக்கிட்ட வராங்கன்னா ஏதோ நான் செய்கிறது வந்து நல்லதோ கெட்டதோ தெரியாது எனக்கு. அந்த இயற்கை வந்து இதுக்கு அனுப்பிச்சி விடுது, நான் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதை நீங்கள் பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா கிணத்துக்கு, போருக்கு, வீட்டுக்கு, நிலத்துக்கு எல்லாத்துக்குமே சோலார் சம்மந்தமாக எல்லாமே போட்டு தர்றேன். ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச அளவு. தண்ணி பாருங்கள், ஊற்றின்னு தான் இருக்குது. மேலே ஃபுல்லாக கரெக்டு பகுதி. மேலே மேட்டில் கூட தண்ணி இருந்துனே இருக்கும். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். பாய். போட்டாச்சு. இது டிசி ஒயரு, இது வந்து ஏசி, அது டிசி தான். 3 பேஸாக டிசியாக மாறிடுது. பைபேசல் பேனல் 6 பேனல் போட்டுங்கிறேன். மோட்ரு ஓடின்னு தான் இருக்குது. ஓகேங்களா? ஆன் ஆஃப் சுவிட்சு அது வந்து மெயின் ஆன் ஆஃப் சுவிட்சு. இந்த இடத்துல ஆன் ஆஃப் வந்து இது அழுத்தினீங்கன்னா ஆஃப் ஆயிரும். அப்படியே ஸ்லோவாக கம்மியாகும். ஓகேங்களா? ஆஃப் ஆகிடுச்சு பார்த்தீங்களா?
இது பாஸ்வேர்டு போட்டுப்பாங்க. இப்போலாம் யாருன்னா கை வைப்பீங்கட்டு 1 2 3 ஒன்றும் இல்லை, we sable போட்டால் பாஸ்வேர்டு ஓகே.
பழம் அடிச்சுன்னு இவங்களை எட்டி பார்க்க கூடாதுங்கிறாங்க. எப்படி ஒரு பழம் கூட பார்ப்பாங்க.